வடிவம்மா வந்து அப்படியே இமோஷனலா பெர்ஃபார்மன்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க எப்படிமா பிடிச்சிருந்தது அந்த முருகன் வருவாருன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன் கண்டிப்பா வருவார் நளினிமா பிகினிங்லேயே சொன்ன மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு ஒருத்தர் பிடிச்சிப்பேன் நான் பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குவேன் அப்போ கூட எல்லாரும் வந்து சொல்லுவாங்க முருகன் கும்பிடுங்க அப்போ நான் சொன்னேன் அவர் ரொம்ப சின்ன பையங்க இந்த பாருங்க நம்ம கூட ஒரு மாம்பழம் கோச்சின் போய் கோச்சின்னுட்டாரு அவர்கிட்ட கஷ்டத்தை சொன்னா அவருக்கு எங்க இங்கே புரிய போகுது ஆனா முருகர்லாம் வேணாங்க நான் பெருமாளையே புடிச்சுக்கிறேன் பெருமாள் பெருமாள் நினச்சிருந்தேன் அப்போ நான் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன் அந்த சீரியல்ல நாலு அவங்க நிறுத்த போறாங்கன்றது எங்ககிட்ட சொல்லவே இல்லை நாங்கள் எல்லாம் போயிட்டோன்னா ஒரு பத்து நாள் டிசம்பரில் ஒரு டென் டேஸ் அப்படின்னு டேட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க உடனே நம்ம கால்குலேஷன் போட்டுப்போம்ல ஒரு சம்பளம் இவ்வளோ வரப்போகுது டிசம்பர்லன்னு ஆனால் நாங்கள் நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் போகும்போது மா கிளைமேக்ஸு எனக்கு அழுகை தாங்க முடியல ஏன்னா நான் டிசம்பரில் வந்து ஒரு பத்து நாள் வேலை செய்ய போறேன் அப்படின்னு நம்ம ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்போம்ல நமக்கு சம்பளம் வரப்போகுதுன்னு எல்லாம் இவங்க திடீர்னு ஊற்றி முடிட்டாங்க நான் போய் உட்காந்து அழுறேன் இன்னும் இன்னும் காயத்ரி இந்த மாதிரி சீரியல் இன்னைக்கு தான் கிளைமேக்ஸ் அம்மான்னு சொல்லி அழும்போது அப்போ அங்கே ப்ரொடக்ஷன்ல ப்ரொடக்ஷன்ல ஒரு அக்காலாம் எல்லாம் இருப்பாங்கல்ல அம்மா கவலைப்படாதீங்க இங்க பக்கத்துல சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்கு அங்க நீங்க வேண்டிக்கங்கம்மா வேலையெல்லாம் கிடைக்கும் ஃபஸ்ட்டு டைம் அந்த கோயிலுக்கு போகிற சரியான மழை அது பாதையே தெரியாத அளவுக்கு இருக்கு போய் இறங்கினேன் மழைங்கிறனால கூட்டம் இல்லை கோவில் போன உள்ள போய் போய் நின்னம்மா அலங்காரத்துல இருந்த முருகரை பார்த்த உடனே மாதிரி அழற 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 அது இந்த நிமிஷம் வரல என்னால் நிறுத்த சொல்லி உன்னை வந்து தப்பு தப்பா திட்ட என்னை வேற எதுவுமே கேட்கல மழை எக்கச்சக்கமா பெய்யாருமே முருகா உன்னை பாக்கணும்னு புடிவாதம் புடிச்சு வந்துட்டேன் என்னை தான் சேஃபா எடுத்துன்னு போய் வீட்டில் விடணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டம்மா இது வந்து டிசம்பர் நைன்த் அன்னைக்கு நடக்குது டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு ஹைதராபாத்ல இருந்து ஒரு டைரக்டர் பேசுறார் ஏ முருகதாஸோட கோடாரக்கு அம்மா ஒரு படம் நீங்க ஆக்ட் பண்ணணும் சரி நான் வரேன்னா அவங்க சொல்றாங்க நாங்க எழுதி உங்களுக்கு டைப் பண்ணி வைக்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு லெவன்த் மார்னிங் போன் பண்றாங்க லெவன்த் நைட்டு லாஸ்ட் பிளைட்ல ஹைதராபாத் போயிட்டு நீங்க நம்ப மாட்டீங்க இது சத்தியமான வாக்கு அந்த முருகன் மேல சத்தியமா சொல்றேன் ஒன்றரை வருஷம் ரெண்டு படம் அங்க ஆஹா ஹைதராபாத்லயே தான் இருப்பேன் ஹைதராபாத்லயே தான் இருப்பேன் ரெண்டு படம் பண்ண அங்க இருந்து இங்க வர தக் லைஃப்ல நடிக்கிற இப்படி பல படங்கள் வந்துட்டே இருக்கு சீரியல் கேட்ட எனக்கு டேட் இல்லங்கற எப்படிமா அவன் இல்லாம வேற யார் செய்வாங்க இந்த வேலைய எந்த மனுஷன் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அவர் கிட்ட போய் சரணடைஞ்சிட்டா தான் எனக்கு எல்லாரும் சரணடைஞ்சிட்டா நம்பிக்கை வச்சா கண்டிப்பா அந்த முருகன் செய்வான் அதனாலதான் இந்த பாப்பா பாடும் போது என்னால் தாங்க முடியல அவ அது கூப்பிடும் போது வராரு முருகர்ன்ற மாதிரி எனக்கு ஒரு எனக்கு எப்படி பிடிச்சிருந்தது சார்